السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، ما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. صدق الله العليم. وقال نبينا وحبيبنا رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالخواتم، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான ரமலான் மாதத்தினுடைய 22வது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். என்னென்ன கெடுதிகளை எல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நம்மை விட்டும் பாதுகாப்பதாக வாக்குறுதி தந்தானோ அப்பேற்பட்ட பாதுகாப்பிற்கு உரித்தானவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நம்முடைய இன்றைய சிந்தனைக்கு முதுமை மகிழ்வாகட்டும் என்ற தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை பார்ப்பதற்கு இருக்கிறோம். பொதுவாகவே மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா நிலைகளையும் குறித்தும் பேசக்கூடிய விவரிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம். அந்த அடிப்படையில் முதுமை என்ற பருவத்தை குறித்தும் இந்த தீனுல் இஸ்லாம் பேசுகிறது. முதலாவதாக இந்த முதுமை என்பதை அல்லாஹு தாலா எதற்காக வைத்திருக்கிறான் என்றால், தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி காண்பிப்பதற்காக வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான். எவ்வளவு பெரிய அதிகாரம் உள்ள மனிதனாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எவ்வளவு பெரிய திறமை கொண்ட மனிதராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பலம் கொண்ட மனிதராக இருந்தாலும் சரி, ஒரு காலத்தை அடைகின்ற பொழுது அந்த மனிதர் பலவீனத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விடுகிறார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான். ஒமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க் அஃபலா யாகிலூன். யாருக்கு நீண்ட ஆயுளை நாம் கொடுக்கின்றோமோ அவர்களை தலைகீழான வாழ்க்கையின் பக்கம் நகர்த்துகிறோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அவ்வாறு செய்வது யார்? அல்லாஹுதான் செய்கிறான். அஃபலா யாகிலூன், அவர்கள் விளங்க மாட்டார்களா என்று அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையை அங்கு சுட்டி காண்பிக்கிறான். மிக சிறந்த திறமையானவராக, நினைவாற்றல் கொண்டவராக இருக்கிறார். ஒரு கட்டத்தை அடைந்தவுடன், வயோதிகத்தை அடைந்தவுடன் அவருடைய நினைவாற்றலிலே சில சருகுதல்கள், பலவீனங்கள் ஏற்படுகிறது. மிகப்பெரிய உடல் வாகு கொண்டவராக இருக்கிறார். மிகப்பெரிய வலுவான உடல் எடை கொண்ட பொருட்களையும் தூக்கக்கூடியவராக, சக்தி உடையவராக இருக்கிறார். ஆனால் ஒரு வயதை அடைந்ததற்கு பிறகு தன்னுடைய உடலை தூக்குவது கூட இயலாத நபராக அவர் மாற்றப்படுகிறார். நுனக்கிஸ் அக்ஸ் என்பதாக சொல்கிறான். அக்ஸ் என்றால் அப்படியே ஆப்போசிட். என்ன ஆப்போசிட்? வாலிபத்திலே அவர் எந்த அளவிற்கு உச்ச நிலையில் இருந்தாரோ அதற்கு அப்படியே ஆப்போசிட்டான குழந்தையினுடைய பருவத்திற்கு அவர் நகர ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய முடியினுடைய நிறம் மாறுகிறது. நிறம் மாறியதற்கு பின்பு முடிகளெல்லாம் உதிர ஆரம்பிக்கிறது. குழந்தை பிறக்கின்ற பொழுது எந்த வடிவத்திலே பிறந்ததோ அது போன்ற முடி உள்ளவராக அவர் மாறுகிறார். பற்கள் எல்லாம் முளைத்து அது உதிர ஆரம்பிக்கிறது. குழந்தை பிறக்கின்ற பொழுது எப்படி அது பற்கள் இல்லாமல் இருந்ததோ அது போன்ற ஒரு நிலையை அவர் அடைய ஆரம்பிக்கிறார். அது போன்று பேசுகின்ற பொழுது மழலை பேச்சிலே அவர் பேச ஆரம்பிக்கிறார். குழந்தை எப்படி மழலை பேச்சிலே அது பேச ஆரம்பித்ததோ அது போன்று இவர் பேசி முடிக்க ஆரம்பிக்கிறார். எப்படி தன்னுடைய தாயினுடைய தந்தையினுடைய கரத்தை பிடித்து கொண்டு தன்னுடைய நடைபயணத்தை துவங்கினாரோ அதுபோன்று தன்னுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உறவுகளினுடைய கரங்களை பிடித்த வண்ணமாக தன்னுடைய நடையினுடைய பயணத்தை அவர் நடத்த ஆரம்பிக்கிறார். இப்படி நுனக்கி சுஹுஃபில் ஹல்க், அவரை படைப்பிலேயே தலைகீழான நிலையிலே கொண்டவராக நாம் மாற்றுகிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு பெரிய திறமையானவனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பலமானவனாக இருந்தாலும் இதிலே மாற்றத்தை நீ கொண்டு வா பார்க்கலாம். அல்லாஹு தாலா சொல்கிறான், இல்லை, இந்த வயோதிகத்தை ஏற்படுத்துவது என்பது என்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. எவ்வளவு பெரிய பேச்சு பேசினாலும் சரி, என்ன ஆட்டம் ஆடினாலும் சரி, என்னுடைய வல்லமைதான் நிலையானது என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா உணர்த்துவதற்காக இந்த வயோதிகம் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா வைத்திருக்கிறார். இந்த வயோதிகத்தை குறித்து முதுமை மகிழ்வாகட்டும் என்பதாக அந்த தலைப்பிற்கு கீழாக இரண்டு கோணத்திலே விஷயங்களை நாம் பார்ப்பதற்கு இருக்கிறோம். அதாவது வெறுமனே முதியோர்களுக்கு மட்டும், பெரியவர்களுக்கு மட்டும் செய்தி சொல்வது அல்ல, வாலிபர்களுக்குண்டான செய்தியையும் இங்கு நாம் இந்த தலைப்பிற்கு கீழாக நாம் பார்ப்பதற்கு இருக்கிறோம். முதலாவது பெரியவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் எப்பொழுது இந்த கடைசி காலத்தினுடைய அந்த முதுமை பருவத்தை நாம் அடியெடுத்து வைத்து விட்டோமோ, இப்பொழுது நம்முடைய லட்சியமெல்லாம் எதை நோக்கியதாக இருக்க வேண்டும்? நம்முடைய முதுமை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் நம்முடைய லட்சியம் எதை நோக்கி இருக்க வேண்டும் என்றால், ஹுஸ்னுல் ஹவாத்தீம், அழகிய நல்ல முடிவு எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நல்ல அமல்களை செய்து கொண்டே இருக்கிறார். இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அதெல்லாம் பெருசு கிடையாது. நல்ல சூழல்ல இருக்கிறாரு, அதெல்லாம் பெருசு கிடையாது. நல்ல இபாதத்தில் இருக்கிறாரு, அதெல்லாம் பெருசு கிடையாது. அவர் மரணிக்கின்ற அந்த தருணத்திலே அவர் என்ன செய்தார் என்பதுதான் அங்கு கவனிக்க வேண்டிய விஷயம். நாம மட்டும் கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லை, ஷைத்தானும் இந்த இடத்தை தான் கவனித்து கொண்டிருக்கிறான். ஷைத்தான் அவனுடைய ஆற்றலில் 100 வகையான ஆற்றலில் ஒரே ஒரு வகையான ஆற்றலை மட்டுமே மனிதனை கெடுப்பதற்காக வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்துகிறான். அவன் மரணமாகக்கூடிய அந்த செகண்டில் மீதி இருக்கக்கூடிய 99 பயன்படுத்துகிறான். சுப்ஹானல்லாஹ், 99 பயன்படுத்துகிறான். ஏன்னா காலம் ஃபுல்லா அமல் செஞ்சுட்டு அல்லாஹ்வின் மீது கொஞ்சம் அதிருப்தியான மனநிலையிலே அவன் மரணித்து போய்விட்டான் என்றால் முடிஞ்சிருச்சு அவனுடைய வெற்றி. எவ்வளவு அமல் செஞ்சு என்ன பிரயோஜனம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் அமல் செய்து கொண்டே இருக்கிறார், அவருக்கும் சுவனத்திற்கும் ஒரு முழம்தான் பாக்கி இருக்கிறது. ஒரு சிறிய தவறை செய்கிறார், அவர் நரகவாசியாக ஆகிவிடார். அவருடைய மரணம் ஏற்பட்டு விடுகிறது, நரகவாசியாக மாறிவிடுகிறார். இன்னொருவர் இதற்கு மாற்றமான நிலையிலே இருக்கிறார், அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு சிறிய வார்த்தையை சொல்லிவிடுகிறார், பேசிவிடுகிறார், அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்றுக்கொண்டவராக ஆகிவிடுகிறார். இது சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னா, கடைசியை நாம் எச்சரிக்கையோடு கவனிக்க வேண்டும் என்பதுதான். எனவேதான் நபிமார்கள், எல்லா நபிமார்களும் எல்லா சாலிஹீன்களும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய சமுதாயத்திற்கு சொன்ன வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமான நிலையிலே தவிர மரணத்தை அடைந்து விட வேண்டாம்.
மூத்தா போனீங்கன்னா முஸ்லிமாவே மூத்தா போங்க அப்படின்னு சொன்னதாக அல்லாஹு தாலா சுட்டி காண்பிக்கிறான். இன்னும் நபிமார்கள் எல்லாம் செய்த துவாக்கள் என்ன? தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்ன முஸ்லிமா மூத்தாக்கு. யாரு கேட்கிறா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. குர்ஆன்ல சொல்லப்பட்ட நபிமார்கள் கேட்கிறாங்க, தவஃபனி முஸ்லிமா வாலிஹ்கினி பிசாலிஹீன், சாலிஹீன்கள்ல எங்களை சேர்த்துரு அப்படின்னு. ஒரு சிறிய தவறை நாம் செய்கிறோம் என்றால் அந்த சிறிய பாவத்தை செய்கின்ற பொழுது நம்முடைய ஈமான் நம்முடைய கைவசத்திலே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமின், முஃமினாக இருக்கக்கூடிய நேரத்திலே ஒருவன் ஒரு பாவத்தை செய்வது இல்லை. அவன் முஃமினாக அவன் ஒரு பாவத்தை செய்கின்ற பொழுது அந்த ஈமான் இவனுடைய கல்வை விட்டும் அகன்றதாக இருக்கிறது, இவனை விட்டும் அகன்று விடுகிறது. அவன் அந்த பாவத்தை செய்து முடித்ததற்கு பின்பு அந்த ஈமான் திரும்பவும் இவனுக்கு உள்ளாக வந்து சேர்ந்து விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்படின்னா நம்முடைய கடைசி நேரம் எப்படி இருக்கணும் அப்படின்றதில் நாம கவனமா இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அராதல்லாஹு பி அப்தின் கைரன், ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா நல்லதை நாடி விட்டான் என்று சொன்னால் இஸ்தஅமலஹு கப்ல மௌத்திஹி, அவனுடைய மரணத்திற்கு முன்பதாக அல்லாஹு தஆலா அமல் செய்ய வைக்கிறான், அந்த மனிதனை அமல் செய்ய வைக்கிறான் என்று சொல்றான். உடனே ஒரு சஹாபி கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் மஸ்தஅமலஹு, அமல் செய்ய வைக்கிறான்னா என்ன அமல் செய்ய வைக்கிறான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யஹ்தீஹுல்லாஹு இலல் அமலி சாலிஹ் கப்ல மௌத்தி. இன்னும் ஒரு மணி ஒரு செகண்ட்ல இவர் மௌத்தா போக போறார் என்பதாக இருக்கிறது என்றால் இவர் வேற ஏதாச்சும் ஒரு வேலையில தான் இருந்துட்டு இருப்பாரு. இந்த நேரத்துல அல்லாஹு தாலா போய் குர்ஆன் ஓது, போய் ஒரு 2 ரக்கா தொழுவு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு நல்ல அமல்களை செய்வதின் பக்கம் இவரை திசை திருப்புவான். அவர் உடனே என்ன செய்வார்னா அந்த நல்ல அமலை செய்வதின் பக்கம் போவார். அப்படி திரும்பும்போது அல்லாஹு ஜல்ல சொன்னா சும்மா யக்பிதுஹு அலா தாலிக், அந்த நிலையின் மீது அல்லாஹு தாலா அவருடைய மௌத்தை எடுத்து விடுவான், அவருடைய ரூஹை கைப்பற்றி விடுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தமூதூன கமா தஹ்யூன், நீங்கள் எந்த நிலையிலே வாழ்க்கையை அதிகமாக கழிக்கிறீர்களோ அதே நிலையில் தான் நாம் மரணிப்போம். நான் இப்போ எல்லாம் செஞ்சுக்குவேன், ஆனால் வந்து கடைசியாக எனக்கு சக்கராத்துடைய நேரத்தில் உஷாராயிருவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்றாங்க, நீங்க எந்த நிலையிலே மரணிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவெடுக்கிறான். எந்த நிலையிலே நீங்கள் அதிகமான வாழ்க்கையை கடத்துகிறீர்களோ அந்த நிலையை அல்லாஹு தாலா வைத்து அந்த நிலையிலே உங்களை மரணிக்க செய்வான். வத்துஹ்ஷரூன கமா தமூதூன், எந்த நிலையில் நீங்கள் மரணித்தீர்களோ அந்த நிலையிலே நீங்கள் மஹ்ஷரிலே எழுப்பப்படுவீர்கள். பாவம் செய்த நிலையில் நீங்கள் மரணித்தீர்கள் என்று சொன்னால் அதே அசிங்கமான நிலையிலே மஹ்ஷரிலே எழுப்பப்படுவீர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். நன்மை செய்த நிலையிலே நீங்கள் மரணித்தீர்கள் என்றால் நீங்கள் அதே கண்ணியமான நிலையிலே நீங்கள் மஹ்ஷரிலே எழுப்பப்படுவீர்கள். இதில் யாருக்கும் எந்த விதத்திலே உத்தரவாதம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே இருந்த ஒரு அற்புதமான சஹாபியினுடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஹியை எழுதக்கூடிய முக்கியமான சஹாபாக்களில் ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு அபி சராஜ் என்று சொல்லக்கூடிய நபர். ரசூலுல்லாஹ் பக்கத்துல உட்கார்ந்து வஹியை எழுதியவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வருத்தத்தை பெற்ற நிலையிலே அவர் காஃபிரான நிலையிலே மரணத்தை அடைகிறார். யாரு? அப்துல்லாஹ் இப்னு அபி சராஜ் என்று சொல்லக்கூடியவர். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு மிக முக்கியமான ஆபித், வணக்கசாலி, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளை தன்னுடைய இபாதத்திலே கழித்தவர் பல்காம் இப்னு பாகூரா. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், இப்பேற்பட்ட மனிதருடைய கடைசி காலம் எப்படி இருந்தது? இந்த உலகத்திலே அவர் இபாதத்து செய்து செய்து அல்லாஹ்வினுடைய அரிசை பூமியிலிருந்தே பார்க்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலாவிடத்திலே மிக நெருக்கத்தை கொண்டவர் பல்காம் இப்னு பாகூரா. மரணிக்கின்ற பொழுது காஃபிராக மரணிக்கிறார். மரணிக்கின்ற பொழுது காஃபிராக மரணிக்கிறார். நம்முடைய காலத்தில் தாபீன்களுடைய தபா தாபீன்களுடைய காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம், ஷேக் அபு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மகான். யார்? அல்லாமா ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி, இறைநேசர்களை மிக முக்கியமானவங்க அல்லாமா ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி, அதே மாதிரி ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி, இவர்களுக்கெல்லாம் உஸ்தாத், இவர்களுக்கெல்லாம் ஷேக் அபு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நபர். 3000 ஹதீஸ்களை மனனம் செய்த ஹதீஸ் கலையினுடைய மிக முக்கியமான நபர். 7 வகையான கிராத்துகளையும் அந்த கிராத்துகளுடைய ரிவாயத்துகளோடு சொல்லக்கூடியவர். ரிவாயத்துனா என்னது? கிராத்துனா என்னது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல நீட்டுனாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீட்டுனாங்கன்னு சொல்லி யார் சொன்னா? இவங்க சொன்னாங்க, இவங்களுக்கு இவர்கள் சொன்னார்கள், இவர்களுக்கு இவர்கள் சொன்னார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வரையிலும் போய் சொல்ல வேணும். இது சாதாரணமா சொல்ல முடியாது. கிராத்து ஓதலாம், மாடலா ஓதலாம். இருக்கிறதுலேயே கிராத்திலே ஆக சிறந்த கிராத்து காரி என்பதாக அப்துல் பாசித் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றோம். ஏன் அப்துல் பாசித் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அப்துல் பாசித் ரஹமத்துல்லாஹி அலைஹி வெறுமனே கிராத்து மட்டும் ஓதக்கூடியவர்கள் அல்ல. நாம பார்க்கலாம், பல தடவை ரிப்பீட் எடுத்து எடுத்து ஓதுற மாதிரி தெரியும், மூச்சு இல்லாம ஓதுற மாதிரி நம்ம நினைச்சுக்குவோம். அப்படி இல்லை. ஒவ்வொரு தடவையும் அவர்கள் எடுத்து ஓதுகின்ற பொழுது ஒவ்வொரு கிராத்தையும் அங்க சட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். சட்டத்தை வெளிப்படுத்த இது சாதாரணமா ஓத முடியாது.
அதனால அப்துல் பாசித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த அளவிற்கு நாம் காரிகளில் மிக சிறந்த காரி என்பதாக நாம் சொல்றோம். சட்டத்தை புரிந்து ஓதக்கூடியவர்கள், நினைவிலே வைத்து ஓதியக்கூடியவர்கள், குர்ஆனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தவர்கள். அது மாதிரி ஷேக் அபு அப்துல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர்கள் கிராத்தினுடைய ரிவாயத்தினுடைய அறிவிப்பு தொடரையும் அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். மரணிக்கின்ற பொழுது ஈமானோடு மரணிக்கவில்லை, ஈமானோடு இல்லை, சுத்தமா ஒரு ஹதீஸ் கூட ஞாபகம் இல்லை. ஒரு கிறிஸ்தவ பெண்ணினால் என்ன ஆயிருச்சு? ஒரு கிறிஸ்தவ பெண்ணனால் ஆயிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுத்தமா அவருடைய சீடர்கள் போய் கேட்குறாங்க, இந்த ஹதீஸ் ஞாபகம் இருக்கா? 3000 ஹதீஸ்களை மரணம் செய்தீர்களே, ஒரு ஹதீஸ் நினைவில்லை. யார் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு சென்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது என்கிற ஹதீஸை தவிர வேறு எந்த ஹதீஸும் எனக்கு நினைவில்லை என்பதாக சொல்லி அழுகிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்களை வச்சு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, எதையுமே முடிவு செஞ்சிட முடியாது. அல்லாஹு தாலா கடைசி வரையிலும் நாம் நம்முடைய முடிவை சிறந்த முடிவாக மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே நாம் இருக்க வேண்டும். அடுத்தது வாலிபர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, முதுமை மகிழ்வாக வேண்டும் என்றால் உங்களுக்கு வாலிபர்களே, உங்களுக்கு முதுமை மகிழ்வாக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் காணக்கூடிய இஸ்லாமிய முதியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். நீங்கள் காணக்கூடிய முதியவர்களை, முஸ்லிமான பெரியவர்களை, வயோதிகர்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படி கண்ணியப்படுத்தினால் உங்களுடைய வயோதிகத்தை, உங்களுடைய முதுமையை அல்லாஹு தாலா மகிழ்வாக ஆக்குவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். மா அக்ரப ஷாபுன் ஷேகன் லி சின்னி, எந்த ஒரு வயோதிகரையும் ஏதேனும் ஒரு வாலிபர் சங்கைப்படுத்தினார், கண்ணியப்படுத்தினார் என்று சொன்னால், இல்லா கையலல்லாஹு லஹு மை யுக்ரிமுஹு இந்த சின்னிஹி, அவரை அல்லாஹு தாலா அது மாதிரியான நீண்ட ஆயுள் கொண்டவனாக மாற்றினார். ரெண்டு விஷயத்தை கொடுக்குறான், ரெண்டு விஷயத்தை கொடுக்குறான். யாரு இஸ்லாத்துல பெரியவங்களா இருக்கிறாங்களோ அவங்கள கண்ணியப்படுத்துறாங்களோ அந்த வாலிபரை அல்லாஹு தாலா நீண்ட ஆயுள் கொண்ட வாலிபனாக மாற்றுகிறான். ஒன்று. இரண்டாவது, அந்த வயோதிகமான நிலையிலே கண்ணியமான மனிதராக இவரை அல்லாஹு தாலா ஆக்குகிறான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது. இன்னைக்கு பெரியவர்களை அது பழைய பொருட்களை போன்று அல்லது தேவையற்ற ஒரு பொருளை போன்று சித்தரிக்கக்கூடிய ஒரு பாங்கு என்பது நம்முடைய பிள்ளைகளிடத்திலே அது புகுத்தப்படுகிறது. அது அது ஒரு கல்ச்சராக அது பாவிக்கப்படுகிறது. முதியோர் இல்லம் நம்முடைய சமுதாயமே அதை எடுத்து நடக்கிறது. முதியோர் இல்லம் என்பது நம்முடைய சமுதாயத்திற்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. நம்முடைய பெற்றோர்களை நாம் தான் பேண வேண்டும், நம்முடைய பெரியவர்களை நாம் தான் பேண வேண்டும்.
கண்ணிய குறைவாக பேசுவது, எகத்தாளமாக பேசுவது, மட்டமாக பேசுவது, மரியாதை குறைவாக நடந்து கொள்வது, அவர்கள் முதுமையின் காரணத்தினால் செய்யக்கூடிய சில அவர்களுக்கே தெரியாத தவறுகளையும் கூட சகித்து கொள்ளாமல் அவர்களை கடுமையான முறையில் ஏசுவது, இதுவெல்லாம் அல்லாஹினுடைய கோபத்தை ஏற்படுத்தும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இன்னும் சொல்லப்போனால், அல்லாஹை நீங்கள் கண்ணியப்படுத்தணும் என்பதாக நினைக்கிறீர்களா? அல்லாஹை நீங்கள் மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதாக நினைக்கிறீர்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய முன்னவர்கள், உங்களுடைய சமுதாயத்திலே, உங்களுடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய முதியோர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின் இஜ்லாலில்லாஹ், அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதிலே உள்ளது எதுவென்றால் இக்ராமு தி ஷைபில் முஸ்லிம், ஷைபத்தில் முஸ்லிம், அந்த வயோதிகம் அடைந்த நரைத்து போய்விட்ட பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவ்வாறு கண்ணியப்படுத்துவதுதான் ஈமானுடைய அடையாளம். பெரியவங்களை ஒருத்த மட்டமா பேசுறான் அப்படின்னு சொன்னா அவன் முனாஃபிக் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன்கிட்ட ஈமான் இல்லை, அவன்கிட்ட நிஃபாக் இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சலாசுன் மூன்று நபர்கள் இருக்கிறார்கள், லா யஸ்தகிஃபு பிஹிம், அவர்களை இல்லல் முனாஃபிக், முனாஃபிக்கை தவிர வேறு யாரும் மட்டமாக கருதவே மாட்டார்கள். மூன்று நபர்கள் இருக்கிறார்கள். அந்த மூன்று நபர்களை ஒருவன் மட்டமாக கருதினான் என்றால் அவன் முனாஃபிக் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு முதலாவதாக சொன்னார்கள், தி ஷைபத்தில் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே வயோதிகமாக இருக்கக்கூடிய நபர், நரைத்து போயிருக்கக்கூடிய மனிதர். ஏனென்றால் நரைத்து போன மனிதருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா ஒவ்வொரு நரை முடிக்கும் பகரமாக அவருக்கு தரஜாவை உயர்த்துகிறான், அவருக்கு பாவங்களை மன்னிக்கிறான். இந்த மார்க்கம் அவர்களை கண்ணியமாக பார்க்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களை நீங்கள் கண்ணியமாக நடத்த வேண்டும். இரண்டாவது நபர் துல் இல்ம், மார்க்க கல்வி உடையவரை மட்டமாக நினைத்தான் என்றால் அவன் முனாஃபிக். மூன்றாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாமுன் முக்சித், நீதமான தலைவர், நீதமான முறையிலே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய, சிறப்பான முறையிலே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தலைவர். இந்த தலைவரை ஒருவன் மட்டமாக கருதினான் என்று சொன்னால் இவன் முனாஃபிக் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய முதுமை என்பது மகிழ்வாக வேண்டுமென்றால் முதியவர்களாக இருந்தாலும் நாமாக இருந்தாலும் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஹுஸ்னுல் ஹவாத்தீம், கடைசி முடிவை அழகானதாக ஆக்க வேண்டும் என்பதாக நாம் எதிர்பார்ப்பது. வாலிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய வீடுகளிலே, தன்னுடைய மஹல்லாவிலே, தன்னுடைய மஸ்ஜிதுகளிலே பார்க்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய முதியவர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அவ்வாறு கண்ணியப்படுத்துவதனால் நம்முடைய முதுமை கண்ணியமானதாக இருக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அப்பேற்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. அன்பு பெருமக்களே, நம்முடைய இன்றைய சிந்தனைக்கு நம்முடைய முடிவு, கடைசி முடிவு அழகான முடிவாக ஆக வேண்டுமென்றால் என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு துவாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல் அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா, அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா. யா அல்லாஹ், எங்களுடைய காரியங்களிலே எல்லா முடிவுகளையும் மிக அழகான முறையிலே ஆக்கிடுவாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து, வாஜிர்னா மின் ஹிஸிய துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகம் மறு உலகத்தினுடைய கேவலங்களை விட்டும் எங்களை பாதுகாத்திருவாயாக, எங்களுடைய மலஞ்சலங்களை அடுத்தவர்கள் அள்ளும்படியாக, எங்களுடைய உபாதைகளை மற்றவர்கள் சுத்தம் செய்யும்படியாக, அது மாதிரியான நிலைகளை விட்டும் எங்களை பாதுகாத்து கண்ணியமான நிலையிலே வாழ்ந்து கண்ணியமான நிலையிலே உன்னை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா. இந்த துவாவை அதிகமாக கேட்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா கண்ணியமான சூழலிலே கண்ணியமான முடிவை ஏற்படுத்தி தருகிறான் என்பதாக ஹதீஸ்களை வல்லுநர்கள் சுட்டி காண்பிக்கிறார். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.